மாநிலத்திற்கான உரிமைகள் அப்படின்னு வரும்போது சிலவற்றை யார் தடையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக போராடி பெற வேண்டிய சூழல் தான் இருக்கிறது. அப்படியான ஒரு போராட்டத்தை தான் நீங்க மாநில அரசு செய்கிறது அப்படிங்கிறாங்க.
பாலவேல், எனக்கு முன்னாடி பேசின பத்திரிகையாளர் வந்து சந்திரபாபு நாயுடுக்கும் நிதிஷ்குமார் மாநிலத்துக்கு இவ்வளவு ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு சொன்னார். ரொம்ப நியாயமான கேள்விங்க. அவங்க இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி இன்னைக்கு அவங்க மாநிலத்துக்கு இவ்வளவு பெரிய தொகை வாங்கியிருக்கிறாங்க. 10 ஆண்டுகள் யூபிஏ அமைச்சரவையில மரியாதைக்குரிய மு.க. அழகிரி, தயாநிதி மாறன்லாம் அமைச்சரா இருந்தப்ப திமுக தயவால் தான் காங்கிரஸ் ஆட்சியே ஓடுதுன்னு இருந்தப்ப இவங்கெல்லாம் எவ்வளவு இன்ஃபுளுயன்ஸ் பண்ணி தமிழ்நாட்டுக்கு பட்ஜெட்ல இன்னைக்கு வாங்கி கொடுத்தாங்கிறதையும் சேர்த்து சொல்றாங்கன்னா அதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அப்ப எவ்வளவு போன ஆட்சியில எடப்பாடி பழனிசாமி வாங்கல, இவங்க எவ்வளவு தமிழ்நாட்டுக்கு வாங்கி கொடுத்தாங்க அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. ரெண்டாவது பாத்தீங்கன்னாங்க, சுனாமின்னு வந்துச்சு. அம்மா அவர்கள் இருந்தப்ப சுனாமி வந்தப்ப அப்ப இருந்த யூபிஏ அரசாங்கம் மன்மோகன் சிங் இதே பிளைட்ல வந்து சுனாமி எல்லாம் பார்வையிட்டார், பாதிப்புகளை பார்வையிட்டு எவ்வளவு நிதி ஒதுக்கீடு பண்ணார். அதனால தான் திரு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ரெண்டு தேசிய கட்சிகளும் தமிழ்நாட்டுக்கு உகந்தது அல்ல அப்படிங்கறதுனால தான் ரெண்டு பேர்த்தோடையும் கூட்டணி வைக்கல. ஆனா நாங்க காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்குவோம், ஆனா சொல்றதுக்கெல்லாம் காரணம் கவர்னரையும் மோடியும் சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய சித்தாந்த அரசியல். ரெண்டாவது, புதிய கல்விக் கொள்கையை நாங்க ஏத்துக்க மாட்டோம், மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம், உதய மின் திட்டத்தை ஏத்துக்க மாட்டோம்னு சொல்லுங்க. தங்கமணி அவர்கள் முன்னாள் அமைச்சர் என்ன சொன்னார் அப்படின்னா, வாங்க நேருக்கு நேர் என்னோட விவாதிக்க தயாரா, அதுல கையெழுத்து போட்டதுனால எந்த கெடுதியும் இல்லை, என்னோட நேருக்கு நேர் விவாதிப்பீங்களான்னு அவர் இன்னைக்கு வரைக்கும் சவால் விட்டார். அதுக்கு இவங்க கிட்ட பதில் கிடையாது. இவங்க பாத்தீங்கன்னா வடக்கு வாழ்கிறது, தெற்கு தேய்கிறது, தமிழா இன உணர்வுக்குள்ள ஹிந்தி ஒழிக, கவர்னர் ஒழிக, மோடி ஒழிக, இதே தான் காலகாலமா திமுகவுடைய அரசியலுங்கிறது. இதை தாண்டி எந்த இதுவுமே கிடையாது. மாநில உரிமை கர்நாடகாட்ட போய் தண்ணி கேளுன்னா அங்க போய் கேட்க மாட்டாரு. வெள்ள நிவாரண சென்னையில வெள்ளம் வந்தப்ப, அதே மாதிரி தென் மாவட்டங்கள் வெள்ளம் வந்தப்ப யூபிஏ கூட்டத்துக்கு போய் அங்க உட்காந்துட்டு இண்டி கூட்டணியில உட்கார்ந்து பேசிட்டு இருந்த இவருக்கு என்ன தமிழ்நாட்டை பத்தி அக்கறை இருக்குது? அண்ணா திமுக இன்னொரு முக்கியமான விஷயங்க, இது வந்து ஃபேக்ட்டுங்க, எல்லாருமே ஏத்துக்கணும். உதாரணத்துக்கு சேலம் மேயர் அதிமுகவை சேர்ந்தவரா இருந்தா திமுக மேயர்களுக்கு ஒதுக்கக்கூடிய அதே நிதி சேலத்துக்கு ஒதுக்கப்படுமா? இது எல்லாருமே காட்டக்கூடிய பாரபட்சம். இது அப்படியே பூசி மெழுகி பேச வேண்டாம்.
இல்ல, இப்போ நீங்க மாநில உரிமை அப்படிங்கிறீங்க.
அதே மாதிரி தமிழக பட்ஜெட் ஒதுக்குறாங்க.
இப்போ மாநில உரிமை அப்படிங்கிற அந்த அடிநாதத்துல அதிமுக எந்த இடத்துல வேறுபடுது?
சென்னை, கோவை,
நீங்க சொல்லக்கூடிய பல்வேறு மத்திய அரசினுடைய திட்டங்களையோ அல்லது மாநில அரசுக்கு கிடைக்கக்கூடிய உரிமைகளையோ விட்டு கொடுத்துரும் அதிமுக அப்படின்னு சொல்ல வரீங்களா?
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிமுகவோட டிஎன்ஏ பாத்தீங்கன்னா அது மொரார்ஜி தேசாயா இருக்கட்டும், திருமதி இந்திரா காந்தி அம்மையாரா இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி வந்தவங்களா இருக்கட்டும், மத்திய அரசோட தேவையற்ற இந்த மோதல் போக்கு, எப்ப பார்த்தாலும் கம்பு சுத்துறது, எதிர்கட்சியா இருந்ததுன்னா கருப்பு பலூன் விடுறது, ஆளுங்கட்சியா இருந்தா வெண்டாடி வேந்தே வருகன்னு வெள்ளை கொடி பிடிக்கிறது, இந்த மாதிரி பண்றது இல்ல. தேவையான விஷயங்களுக்கு மொரார்ஜி தேசாயை எதிர்த்திருக்கிறார் புரட்சி தலைவர் அவர்கள், இந்திரா காந்தியோடு மாறுபட்டிருக்கிறார். அதே மாதிரி அம்மா அவர்கள் வாஜ்பாய் அரசாங்கத்தையே கமுத்திருக்காங்க. ஆனா உங்களை மாதிரி எதுக்கு எடுத்தாலும் மோடி காரணம், அமித்ஷா காரணம், ரவி காரணம், மத்திய அரசு காரணம், எதுக்கு குடிநீர் ஏன் வரலன்னு கேட்டா அதுக்கு மோடி காரணம்.
இல்ல, அதுதான் கேட்டாங்களே. அப்படி இணக்கமாக இருந்து கடந்த முறை ஒக்கி உள்ளிட்ட புயல்களுக்காக தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு மூலமாக கிடைக்கப்பெற்ற நிதி எவ்வளோ அப்படின்னு கார்த்திகேயன் கேட்டாரு. நீங்க சொல்ற அந்த இணக்கமான போக்கு மூலமா தமிழ்நாட்டுக்கு எல்லாமே கிடைச்சிருந்திருக்கணும்ல.
அதை தான் சார் நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி யூபிஏல
இல்லைங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க.
மரியாதைக்குரிய மு க ஸ்டாலின் அவருடைய உறவினர்கள், அவருடைய அண்ணன் மு க அழகிரி, தயாநிதி மாறனும்
இல்ல அதுக்கு பதில் சொல்லுங்க ஃபர்ஸ்ட். இல்லைங்க, நீங்க இப்ப கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க.
சரி, நான் அதுக்கு பதில் வாங்கிக்கிறேன்.
இருந்தப்ப நீங்க ஒவ்வொரு பட்ஜெட்லயும் 10 ஆண்டுகளில் தமிழகத்திற்கு வாங்கி கொடுத்த தொகை எவ்வளவுன்னு சொல்லுங்க. இந்த பிஜேபி மூஞ்சி கிழிக்கலாம்னு சொல்றேன்.
சரி. ம்
பிஜேபிக்கு நான் ஒன்னும் சப்போர்ட் பண்ணல.
நான் என்ன கேட்கிறேன்,
நீங்க சக்தி வாய்ந்த அமைச்சர்களா 2 பேர் உறவினர்களே இருந்தாங்களா, எவ்வளவு வாங்கி கொடுத்தீங்க?
ம் ம்
அதே மாதிரி சுனாமி வந்தப்ப நீங்க தமிழ்நாட்டுக்காக பரிந்துரைச்சு என்ன போராடி வாங்கி கொடுத்தீங்கிறது தான் என்னுடைய கேள்வி.
இல்ல இல்ல திரு மணிகண்டன், நீங்க உங்க கேள்விக்கு காங்கிரஸ் திமுக பிரதிநிதிகள் இங்க இருக்காங்க, நான் பதில் வாங்கிக்கிறேன்.
எதுக்கு எடுத்தாலும் இந்த பிளக்காணம் பாடுறதுதான் இவங்க அரசியல்.
நீங்க ஒரு இணக்கமான போக்கை கையாள்வதுதான் அதிமுகவினுடைய டிஎன்ஏன்னு சொல்றீங்க. நான் ரொம்ப பின்னாடி எல்லாம் போல, மொரார்ஜி தேசாய் வாஜ்பாய்க்கெல்லாம் போல. எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணியில் இருந்தார். ஒக்கி புயல் அப்பதான் நடந்தது. ஒக்கி புயலுக்காக பாஜக அரசிடமிருந்து தமிழ்நாட்டுக்கு கேட்டு பெற்ற நிதி எவ்வளவு? பாஜக அரசு அந்த நிதியை கொடுத்துச்சா?
காங்கிரஸ் ஆண்டப்பையும் அவங்க தமிழகத்திற்கு இந்த மாதிரி பாதிப்பு ஏற்பட்ட போது நிதி ஒதுக்கீடு பண்ணல, பாஜகவும் பண்ணல, நான் ஆனஸ்டா சொல்றேன்.
ம்
அதனால தான் 2 தேசிய கட்சிகளாலும் தமிழ்நாட்டிற்கு பலன் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமி அவங்களோட கூட்டணி வைக்கல.
அப்ப எதுக்குங்க நீங்க
ம்
ஏங்க இவரை மாதிரி
ஆனா காங்கிரஸ் இவ்வளவு துரோகத்தையும் பண்ணிட்டு காங்கிரஸ் இன்னைக்கு தூக்கி பிடிச்சிட்டு நீங்க பேசிட்டு நியாயப்படுத்தி பேசுறீங்களே, ஏதோ பாஜக மட்டும்தான் பண்ணுச்சுன்னு.
இல்லைங்க, இப்ப நீங்க பாஜகவை தூக்கி ஏன் பிடிக்கல?
நான் என்ன சொல்றேன்னா, பாஜகவும் தமிழகத்துக்கு நல்லது பண்ணல, அதுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸும் பண்ணலன்னு சொல்றேன்.
ம் வரேன். ம் சரி, ஓகே.
அதை ஏத்துக்க சொல்லுங்க.
சரி, ஓகே. நான் வரேன் திரு எழிலரசன்.
சரி பாலவேல், இல்ல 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 ஒரே நிமிஷம்.
நிறைவு கருத்தை எல்லாரும் ஒவ்வொருத்தரா வாங்கிட்டு வந்துடுறேன். ஆ ம்
அவரே திரும்ப திரும்ப சொல்றாரு, எங்க டிஎன்ஏ படி பார்த்தா இப்படிலாம் உண்டுன்னாரு.
ம் ம்
அவரே முரண்படுறாரு. நாங்க எப்பெல்லாம் வாஜ்பாயை கவுத்தோம், மொரார்ஜி தேசாய் எதிர்த்தோம், இப்ப இருக்கக்கூடிய மோடியை எதிர்த்தோம்னு அவரே சொல்றாரு.
ம்
அவங்க டிஎன்ஏ பத்திய சந்தேகம் அவங்க கிட்டே இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன், அண்ணாவினுடைய பெயரை வச்சுக்கிட்டு திமுக வந்து இந்தி ஒழிக, மொழி தமிழ் வாழ்கன்னு சொல்லும் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் வெக்கமா இல்லையா?
ம் ம்
அதிமுகவுக்கு வெக்கமே இல்லையா? தமிழ் வாழ்க சொல்ல மாட்டாங்களா? அப்ப வெந்தாண்டி வேந்தர்னு யாரை சொல்லுவாங்க? பெரியார சொல்லுவோம்.
ம்
இவங்க உட்காந்து வெந்தாண்டி வேடன்னு யாருன்னா இவங்க மோடியை போய் சொல்றாங்களா அந்த மாதிரியா?
ம்
வெந்தாண்டி வேந்தர் எந்த முறை நாங்க சொன்னோம்? தந்தை பெரியார சொல்றோம்.
ம்
அப்ப இவங்களை பெரியாரை பற்றிய இழிவு, அண்ணாவை பற்றிய கொள்கை, அண்ணா சொன்ன முழக்கம், மாநில சுயாட்சி, தமிழ் உணர்வு, இந்தி எதிர்ப்பு, இது எதை பற்றியும் கவலை இல்லாம ஒரு கட்சி நடத்துறாங்க பாருங்க.
ம் ம்
ரொம்ப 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 நல்லா இருக்கு.
சரி, பேசலாம் பேசலாம்.
தமிழர்கள் உரிமைக்காக போராடுற ஒரு இயக்கமாவே இருக்கட்டும் அவங்க.
நான் நிறைவு கருத்தை எல்லார்ட்டையும் வாங்கிட்டு வந்துடுறேன். அசினா இங்க.